ஆ போடா தூரம்.
என்ன சொன்னாலும் ஆகாது.
இல்லன்னா வாங்கல. இல்ல கவுரு வாங்கல. கவுரு கவுரு வாங்கல. இல்ல வாங்கல. கவுரு இல்ல வாங்கல. ரைட் கயிறு வாங்கல. ரைட் இல்ல.
போடி வியாபாரத்தை பாத்துனு போய் உன் வியாபாரத்தை புடிங்க புடிக்க. இந்த கையில இந்த கை இந்த கை இந்த கையில வாங்க. இந்த கையில
பஞ்சாயத்து மட்டும் போ. பிரகாஷ் மாடு வாங்கி கொடுக்காத.
இப்போ வந்து மாடு உக்காந்து வாங்கணுங்க, இப்போ ஓடி ஓடி வாங்கணும் மாடு.
ஹாய் வணக்கம் மக்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கோம். காலையில் ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் கிளம்பி நம்ம இங்கே வரதுக்கு ஆறரை மணி ஆயிடுச்சு. செம்ம குளிர், வரவை ஃபுல்லாகவே சங்கம் பக்கத்துலலாம் வந்து மலையில் வரும்போது பயங்கர குளிர், செம்மையாக இருந்தது. நம்ம இங்கே வந்து ஆறே முக்கால் மணிக்கு வந்து சேர்ந்துட்டோம் மட்றப்பள்ளி சந்தைக்கு. இன்றைக்கி சந்தை பார்த்திங்கன்னா சூப்பராகவே கூடிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாடுகள்லாம் வந்துட்டுருக்கு. இங்கே எப்போவுமே மட்றப்பள்ளி சந்தைனாவே பயங்கரமாக அனல் பறக்கும் வியாபாரங்கள். சண்டை போடுறாங்களா இல்லை வியாபாரம் பேசுகிறாங்களான்னு தெரியாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வியாபாரம் இன்றைக்கி ஏதாச்சும் நடக்குதா என்னென்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ சந்தைக்குள்ளே போயிட்டு சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தட்டியா தட்டியா சித்தா ஆகி போச்சு. போற எடுத்து எடுத்து கொடுத்தாரு பாவம்.
பாரு பாரு
ஆனந்தான்.
பதிமூணு கடி கழுவிட்டு கொடுக்க மாட்டேன். போய் பதிமூணு கடி கழுவிட்டு பதிமூணு கடை கழுவிட்டு கொடுக்க மாட்டேன். பதிமூணு கடை கழுவிட்டு
விடு விடு ஏ விடு
கைக்கு மட கைக்கு மட போடி வியாபாரத்தை பார்த்துன்னு போய் உன் வியாபாரத்தை புடிங்க புடிக்க.
கொஞ்ச நேரம் விடு.
இந்த கையில் இந்த கை இந்த கை இந்த கையில் வாங்க. இந்த கையில் இது ஆகத்துல இது நான் வளர்ப்பு கொடுக்கணும் போ. இது வளர்ப்பு கொடுக்குற முடியா?
விடுதா விடு.
பதிமூணு வளர்ப்பு கேட்டு நான் கழுவிட்டு நீ வாட புடினே.
சரி விடு, சரி விடு, சரி பதிமூணு விடு, சரி பதிமூணு பதிமூணு விடு.
எங்க வந்தாரு ஒண்ணுமே புரியல எனக்கு. எப்பா எஜமா வர சொல்லிட்டு உன்னையா? எஜமா கூப்பிட்டாரா? மன மன பதிமூணு கேட்குது கம்மி போமா.
உனப்பா
நீ வேற வா, அது வா அது வா பதிமூணு கழுவிட்டு கேட்டு கழுவிட்டு கொடுப்பா.
பதிமூண்டா விட ஓடி போன மாடு மாடா ஓடி போன விட.
பைத்தியத்துக்கு மாப்பா என்ன பைத்தியம் பைத்தியமா இருப்பான்? கௌரவ துட்டு போறா இதுப்பா எஜமா கௌரவ துட்டு போறாப்பா.
இந்த கட்டிப்பா ஏமா இந்த கொலை கட்டியாயோ
பால் குட்டி தான். அப்பால் போய் வந்து கொடுப்பாரு. பால் குட்டி தான்.
நாற்பத்தி நாலாயிரம் வாங்கி வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அவனுக்கு நாலு மாடு ஏற்கனவே நான் கொடுத்து நல்லா வாங்கி போய் கொடுத்தான். இன்னைக்கு எங்கே இப்போ கண்ணால் பீட்டில் வாங்கினுங்க. நிதானமாக நிதானமாக இருக்கடையாப்பா.
வாசல்லாம் கிடையாது, வாசல்லாம் கிடையாது.
பஞ்சாயத்து பண்ணி விடணும்னா பஞ்சாயத்து மட்டும் போ, பிரகாசு மாடு வாங்கி கொடுக்காத.
பஞ்சாயத்து
பஞ்சாயத்து போய் தீர்த்துன்னு வருவேன்.
நான் தான் சொல்லிட்டேன்.
ஏ ஏய் ஏதோ மாடுக்குதுன்னா
நீ சொல்ற போய் நான் எடுக்கல சார்.
உடனே போய் வித்து இருக்கேன் என்னன்னா ரெண்டாயிரம் செலவு. மொதல் மாடு விடுனா நான் ஜாப்ல போட நான் பண்ணிட்டேன். சத்தியம் மொதல் மாடு நீ தான் கொடுத்தவன மாடு, நீ நீக்கு மாடு கொடுத்தவன சும்மா
கீழே மாடுக்காக கீழே மாடுக்காக ஒரு ஐம்பது ரூபா கீழே மாடு கொடுத்தா ஏன்னா நான் எடுத்தேன்? உங்கள்கிட்ட பதினஞ்சு மாடு கட்டி போறேன். கீழே மாடு கொடுத்தேன்னா கீழே மாடு கொடுத்தேன்னா பதினஞ்சாயிரத்துக்கு உனக்கு கட்டி போறேன்.
நோ மேல விற்கிறது இல்லை ஒன்னா. அட போனா கட்ட மாட்டேன். நான் ஓடி ஓடி அவுத்து கிடக்கிறேன் நான் சும்மாவா
சாப்பாடு கட்டுறேன்னா நான் எடுக்கலையேப்பா. எட்டு வருஷம் நான் கொடுக்கலையே நான் மாடு கீழே இல்லை நான்
விடு. அட கவத்தோடு பிரகாசுக்கு விடு.
எடுக்கலப்பா. ஏப்பா இந்த கவு சத்தியமா எடுக்கல.
ஏ கவத்தோடு பையன் பிரகாசுக்கு மாடு கொடுன்ற சும்மா பேர் நோண்டிட்டு போறீங்க.
பிரகாஷ் பதினேழு பதினெட்டுக்கெல்லாம் மாடு வாங்கினா என்ன கவுத்து போட்டு போவேன்.
அண்ணன் மண்ணை தைரியமா புடிச்சுமே காட்டுறேன் நான் பேசி பேசி கிடக்குறேன்.
என்ன மாடு சொல்லணும் உட்காந்துக்கிறேன்.
அது சொல்லு போ.
கீழெல்லாம் மாடு நீ என்ன கேட்டாலும் ஐம்பது ரூபா கீழே கேட்டால் கூட மாடு இல்லை, தாண்டினா தான் மாடு.
அடா அவ்வளோ வாங்கி போய் செலவு ஆயிரம் ஆகுது. என்ன நீ பேசி பேசி கிடக்குற? ஏதாச்சும் போன மாடு இது பண்ண பேசி பேசி.
இல்லைண்ணா இல்லை, நான் எடுக்கல.
நோ
நான் என்ன சொன்ன ஆகாது கேள, நான் எடுக்கல, கண்டிப்பாக எடுக்கலண்ணா.
நோ சும்மா நான்
வாட்சி கம்மி நான் எடுத்ததே. நீ என்னத்துக்கு சும்மா சொல்லி உட்காந்துக்கிறேங்க சும்மா என்னத்துக்கு?
நோ போனா கம் சத்தியமா அண்ணன் மாடு வச்சு தான் காட்டுறேன் நான்.
அங்கேயே அங்கேயே இவனை கேள.
அண்ணன் மாடு வச்சு தான் காட்டுறேன் போ கம்முன்னு. நான் வேற ஆள் மாடா கட்ட மாட்டேன் நான்.
இல்லை இல்லை இல்லை
ஆ போடா தூரம்.
நீ என்ன சொல்லணும் ஆகாது. இல்லைண்ணா ஆகாது. இல்லைண்ணா ஏன்னா வாட்ச் கம்மியாக எடுத்தா அங்கேயே ஐநூறு கொடுக்குறேண்ணா. அதெல்லாம் ஆகாதுப்பா நீ. இல்லைண்ணா தாமஸ் சொல்லுவேன், தாமஸ் மாடு கொடுத்தா ஆயிரம் ரூபா தள்ளி கேட்கறேன். இல்லைண்ணா அது நான் எடுக்கலண்ணா. நான் ஜெய் இவனை கேளலாம், ஜானி மா கேளலாம். அங்கேயே எவ்வளோ லாபத்துக்கு கேட்டாங்கண்ணா. ஆ ஏய் கட்டாதுப்பா. இல்லைண்ணா ஆகாது. மேலே தான் இல்லை, கண்டிப்பாக இல்லை, மேலே தான் மாடு போகுது. ஏய் கட்டாதுப்பா.
ஆமா, பொம்னாட்டி பிடிக்கிறது இல்ல, யாரு தெரிஞ்சாலுங்க நான் சொல்றேன்.
பொம்னாட்டிங்களாம் பிடிக்காது.
வரியெல்லாம் கொடுக்குறேன்.
ஏப்பா பொம்பளைங்களாம் பிடிக்கிறதுல பொம்பளை சொல்கிறேன் நான்.
ஏ பொம்னாட்டி பிடி, அவங்க அவங்க வீட்டுக்காரி மாடியே பிடிக்கிறது இல்லை.
மாடே பிடிக்கிறது எங்கே போய்
அவங்க வீட்டுக்காரி பிடிச்சாதான் பிடிச்சான்னு சொல்றேன். இல்லைண்ணா வேணாம், வாங்கல போச்சு. இல்லை வேணாம், இல்லை அவனுக்கு எதுனா அவனுக்கு
பொம்பளை கிடைக்கிறாங்க சொல்லி கொடு.
நான் ஆல்ரெடி சொன்னது போல தான் மட்றப்பள்ளி சந்தைனாவே விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி தான் இன்றைக்குமே ஒரு அஞ்சு வியாபாரம் பார்த்தோம். அஞ்சு வியாபாரமும் செம்மையாக இருந்தது. என்னென்னா கொஞ்சம் சீக்கிரமே முடிச்சிட்டாங்க எல்லா வியாபாரமும். ஒரு சில வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் போகும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அதுக்குள்ளேயே என் வியாபாரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு எல்லா வியாபாரமும். பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இன்னும் ஏதாச்சும் நல்ல விறுவிறுப்பான வியாபாரம் நடக்குதான்னு பார்க்கலாம்.
மேலே தடை தான் சொல்லிக்கிறாங்க. நம்ம பப்ளிக்காக தான் சொல்றேன் நான்.
இதை வாங்கிடலாம் வாயா. நகரானு பரமடிச்சுக்கோவா.
என்ன?
ரெண்டு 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 பல்லு தான். கவுண்டரா வா கவுண்டரா, பரம்பு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குதா?
ஆ
யார் பா சொல்றது வேலை? ஆ ஆ உந்தா அவரு தான் தெரியலையே.
உண்டா?
எங்களுக்கு தான். உனக்கு தானா?
ரெண்டு ரெண்டு பல்லா
ரைட்டு, ரெண்டு ரெண்டு பல் தானே. ஏ கவுண்டரா பாரு, பரம்பு ஓட்டுக்கு பாரு.
காட்டப்பா.
இந்த
ஆ
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. பரம்பு ஓட்டுனுக்கு பாரு.
மாடு விடுறது தானே வந்துக்கிறேன். மாடு வா ரைட், காத்தால விட மாணவ நான் பண்ண கேளு. நான் இனிமே கேளு, மாட்டை பிடிச்சி பொம்நாட்டு பசங்க ஏறு தேடி பிடிக்கலாம். ஏறு பழக்கம் கிடையாது. பொய்யெல்லாம் பேச மாட்டேன். இருக்கிறத சொல்றேன், பொய்யெல்லாம் பேச மாட்டேன். மித்த எந்த குறை இருந்தா எனக்கு வந்து கேளு. இதே இடத்துல வந்து கேளு. நான் வந்துக்கோ. எவ்வளவு வச்சுக்க நீ கேட்டா இல்லை, நான் மாடம் வாங்கல ஜெயிச்சு இல்லை வாங்கல. இன்னும் போய் பக்க கொடுக்கத்தான் வாங்கிக்கோ. நான் தான் பொறுப்பாக சொன்னேன். நான் இது சொல்ல வேலை வீட்டுக்கு கம்மி சொன்னேன். அப்புறம் தான் குண்ணு அப்படின்னா சரி மேங்க வந்து குண்ணு வேணாம். எதனா ஒரு வார்த்தை ஆட் பண்ணி குண்ணு வேணான்னு சொன்னேன். ஆ ஆ வேணாம். எப்படி இல்லை வேணாம் வாங்கலண்ணா. வாங்கி குடுத்துட்டு போ. ஒரு நூறு ஐம்பது தான் கொடுத்துருண்ணா. இல்லைண்ணா வாங்கலண்ணா.
திரும்பிடா. இல்லனா வாங்கல இல்ல நான் கவுரு வாங்கல, கவுரு மானா கவுரு வாங்கல ரைட் இல்லன்னு சொல்லு. மானா நான் வாங்கல ஜெர்சி இல்ல வாங்கல இல்ல வாங்கல ரைட் கயிறு வாங்க ரைட் இல்லன்னு சொல்ல வரல. கவுரு வாங்க ரைட் கவுரு வாங்க
கையில வாங்க கையில வாங்க.
புடிச்சு கொடு. நீ சொல்லிட்டே நான் சொல்லிட்டேன் சரி சரி ஆ நீ கேள அண்ணா கேளண்ணா.
குடிச்சு கொடு, குடு. நாம சொல்லிட்டா காசு காசு கொடுக்கணும்.
அண்ணா வா காசு கொடுக்குற ரைட். நான் மாடு வந்து நாம ஐஸ் மாடு கொடுத்துட்டு பாரு காசு கொடுக்காதண்ணா ஓட்டி பாரு.
விடுண்ணா மாடு மாடு ஓட்டி பார்க்கணும்னா விடு.
அதுக்கு போய் நீ சொல்லிட்டே சரி இப்பதான் ஓட்டி பார்த்து தான்
இரு, நான் ஓட்டி பார்த்துட்டேன்.
நீ ஓட்டி பா அவங்களும் ஓட்டி பார்த்துட்டாங்க வச்சுக்கலும் ஓட்டி பார்த்துட்டா போ.
அவன் வச்சுக்கிற ஓட்டி பார்க்கணும். போ ஓட்டுற வெளியே போட்டா.
அறுபட தம்பி அப்படி போ போ மாடு போ.
கலர் எப்படி வரும் தெரியுமா?
ஏய் போடா.
பள்ளம் பள்ளம் கீழே பள்ளம்.
போயா போய் பார்த்தா போயா போய் பார்த்தா போ.
நீ போகாத வா, அவன் போய் பாத்துட்டு வா.
டேய் டேய் அப்புறம் திட்டு போறா. டேய்
ஏன் அதுக்காக சொல்றதுக்கு இல்ல நான் மானா தப்பா மானா மானா கிட்ட என்னோட தாட்டி பிடிச்சி நம்ம மானா வாங்கல
விடுனா தாண்ட மாட்டாங்க போய். கொடுக்க மாட்டேன்.
மானா நான் வாங்க முதல் பொருளுக்கு இல்ல இல்ல பொருளுக்கு இல்ல மானா இல்ல மானா தப்பா இரு மானா மானா நான் முதல்ல வாங்கல.
ஒண்ணு இல்ல, பொருள் இல்ல போ.
சரி போயா
அண்ணா நூறு ரூபா தெலுங்கு குண்ணா நூறு ரூபா தெலுங்கு
நல்ல நூறு ரூபாய் கொடு.
ஏ அவங்க காசு வாங்கி கொடுக்கலாம். இரு
அவன் காசு வாங்கி கொடுற போ கலந்து.
அவன் ஏற மாட்டான். டேய் இதுக்கு இந்த நூறு கம்மியா சொல்றான், சரியா தானா? கொடுக்க மாட்டான் நாய்.
எத்தனை ஆயிரம் தான் கொடுக்க மாட்டேன். ஆயிரம் கம்மி தானே போடா.
நோட்டா போடுறாங்க ஆறான்.
ஆயிரம் கம்மி தானே போடா.
யாத்த ஹே ஆயிட்டு
ஏய் போடா, எனக்கு மாடு கேட்கணும். ஏய் நீ மாம்பழம் தானே மாடு கொடுக்கல? டேய் நீ வந்து நல்ல பொண்ணு தான் மாடு கொடுக்குற. ஓ தாமஸ் போனா வேணாம் வேணாம் வேணாம். வாயில கம்மி காட்டு வாயில கேக்குறா
ஏய் கட்ட மாடு சபான மாடு சபா மாடு.
டேய் டேய் மாட்டை டேய் குடிப்பையா வாயில கம்மி கடிச்சுல மாடு கொடுக்கல.
நான் பண்ண மாட்டேன்பா. நான் எட்டாவது இரநூறுவா விட்டு விடு.
டேய் வாயில கம்மி கடிச்சுல மாடு கொடுக்கல.
எட்டாவது எட்டாவது குடிசோறு விடு. இரநூறு விட்டு விடு.
கம்னரா குடிப்பையா போடா. இல்ல நீ நீ தப்பு நீ தப்பு நீ
ஏ இல்ல சாமி, நாம போய் பாக்கணும்.
நீ கேட்க
பால் மாடுதா? பால் மாடு, பால் மாடு, பால் மாடு.
மாடை குடிப்பையா மாமா இல்ல மாமா சொன்ன குடிப்பையா.
பால் மாடு. அட விடு.
டேய் நான் வாங்குறேன் கடவுளையே வாங்குறா.
ஐயா அப்பங்கால பிரச்சனை நம்ம கேளு.
சரி போட்டான். நான் கூட என்ன பண்றேன்? மாடு போய் காலை பிடிக்கிறேன். ஆனா நிக்க மாட்டேன். என்ன பண்ணிட்டான்?
அப்பங்கால பிரச்சனை என்ன பண்றதை விடு.
வானா எனக்கு தங்கம் வானா தங்கம் இல்லையா மான தங்கம்.
நான் பண்ண மாட்டேன், கடவுளே பண்ண மாட்டேன்.
பதினெட்டு
ஆஹா, எனக்கு மலை
என் தங்க நான் கொடுக்கறது உனக்கு பொண்ணு. ஏன் என் பொண்ணு உனக்கு நான் கொடுக்கறதுக்கு பொண்ணு
அன்னைக்கே இருபது
இல்லப்பா. எப்பா எப்பா டேய் அது மாடு வருடா.
அன்னைக்கே இருபது கிலோ கொழுப்பு வந்துருச்சுண்ணா.
நூத்தம்பது கிலோ வச்சா நூத்தம்பது கிலோ.
நான் எண்ணூறு கிலோ வந்துச்சு. நூத்தி முப்பத்தி.
சும்மா வந்துச்சுண்ணா.
என் பேர் வந்து முகத்தியார்.
Okay okay. இங்கே எவ்வளோ வருஷமா நான் இங்கே கடை வச்சுட்ருக்கேன்?
இங்கே இவரை வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக வச்சு நிற்கிறோம்.
நாற்பத்தஞ்சு வருஷம் வச்சுட்ருக்கேன்.
ஆமாம்,
இந்த மட்றப்பள்ளி சந்தையை பற்றி சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
மட்றப்பள்ளி சந்தைன்றதுனால ஒரு பேர் எடுத்தது. நல்லா இந்த காலத்துலேருந்து அந்த காலத்து வரைக்கும் நல்லா பேர் எடுத்தது. மாடு சேரும், ஆடு சேரும், கோழி, காய், கத்திரிக்காய் எல்லாமே தான் சேரும்.
இந்த சந்தை எ- எப்பெல்லாம் நடக்கும்?
இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை நடக்கும் சந்தை. ஆமாம்
ஓகேண்ணா, நாற்பத்தஞ்சு வருஷமா இங்கே இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சந்தை எப்படி எல்லாம் இருந்திருக்கு அப்போ இருக்கிறதுக்கு?
அந்த காலத்தில் வந்து மாடு வந்து ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு மாடு சேரும். இப்போ வந்து மாடு உக்காந்து வாங்குவாங்க. இப்போ ஓடி ஓடி வாங்கணும், மாடு ஓடி ஓடி வாங்கணும்.
ஓகே
முன்ன உக்காந்து இடத்துல கொண்டாந்து மாடு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, பூரா எடை தொடை எல்லாமே சொல்கிறாங்க இப்போ.
ஓகே ஓகே.
ஆமாம், எல்லாம் இப்போல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, கஷ்டகாலமாக்கிது இப்போல்லாம் மனுஷன்.
இப்போ எவ்வளோ எவ்வளோ நேரம்ண்ணா நடக்கும் இந்த சந்தை?
இது சந்தை ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும்.
காய் கத்திரிக்காய் சந்தை வந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். எல்லாமே தான் இருக்கும்.
ஓகேண்ணா, இந்த சந்தைக்கு எந்த ஊர்ல இருந்துலாம் மாடு பிடிச்சிட்டு வருவாங்க?
இது வந்து அவலூர்பேட்டிலேருந்து வருது, மல்லவடி வருது, சங்கம் வருது, இப்படி இந்த சுற்றுவாட்ட கிராமத்தில் பூராம வருது.
ஓ, எந்த மாதிரியான மாடுகள்லாம் வரும் இங்கே?
எல்லாமே இடத்துலேருந்து வருது மாடுங்க. எல்லாம் வந்து காளை வருது, மொட்டை மாடு வருது, சனை மாடு வருது, கருகுட்டி, எருமை, மக்களுங்க எல்லாமே சேர்றாங்க. நாங்கள் மகிழ்ச்சியாக்கிது இங்கே பார்க்கறதுக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம், மகிழ்ச்சியாக்கிது பார்க்கறதுக்கு. பாயம் வந்து ஒரு ரூபாய் இந்த டீ விற்கிறாங்க. இருபது பைசா ஒரு ரூபாய் ஆயிடுச்சு. ஒரு ரூபாய் வந்து ஒன்றே கால் ஆயிடுச்சு. ஒன்றே கால் இன்னைக்கு பத்து ரூபாய் ஆயிக்குதுங்க டீ.
பத்து ரூபாய், இருபது பைசாவிலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும்.
ஆமாங்க, பத்து ரூபாய்.
அந்த அந்த இருபது பைசா வித்த காலத்துலேருந்து இருக்காரு இங்க.
ஆ, அந்த காலத்துலேருந்து இருக்கிறாரு அவரு. ஆமாம், ரொம்ப இஷ்டக்காரு.
ஓகே.
என் மாமன் தான் அவரு, தாய் மாமன். பொண்ணு கொடுத்துக்கிறேன் அவருக்கு நான். அவர் நான் மச்சான்.
மச்சா.
ஆ, மச்சான் நான். அவர் மச்சான் அவரு. இது பாருங்க, இந்த வயசுக்கெல்லாம் பாவம் வந்து மாட்டுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம்.
நல்லா பாருங்க. ஆமாம், என் மச்சான் மாருங்கெல்லாம் இருக்கிறாங்க, பார்த்துக்குங்க. இவங்கெல்லாம் என் மச்சான் மாருங்க தான்.
ஓகே.
ஆமாம், மாட்டு வியாபாரிங்க. ஆமாம், இது வா, இது கையில் பிடிச்சின்னு சொன்னா உன் குடும்பம் என்ன சொல்லியா? ஆமாம், நான் டீ சாப்பிட்டுக்கிறேன், மக்களுங்க பார்க்குறாங்க. வாங்க, நீ எல்லாரும் டீ சாப்பிடலாம்.